TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திமுக அரசுக்கு, அதிலும் குறிப்பாக மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திமுக அரசுக்கு தமிழில் சில பிடிக்காத சொற்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட மிக முக்கியமான சொற்கள் சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு. சமூக நீதி என்பதே நாங்கள் தான், திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தான் இந்த உலகத்திற்கே சமூக நீதியை, சோசியல் ஜஸ்டிஸை கொடுத்தது. நாங்கள் இல்லை என்றால் இங்கே சமூகம் நீதியற்று போயிருக்கும், அநீதியால் நிறைந்திருக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள். அந்த சமூக நீதி என்றால் என்னவென்றால் அனைத்து சமூக மக்களுக்கும் அனைத்து குடிமக்களுக்கும் சமமாக அவர்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு நலன்கள் அளிக்கப்பட வேண்டும், அவர்கள் சரிசமமாக நடத்தப்பட வேண்டும். பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அதே போல பல்வேறு வகைகளிலும் அவர்கள் ஏற்றத்தாழ்வற்று அவர்கள் நடத்தப்பட வேண்டும். இந்த சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் என்பதை எப்படி கொடுக்க முடியும்? அதற்கு அடிப்படை தேவை யார் யார்? எடுத்துக்காட்டாக இடஒதுக்கீடு என்பது எதற்காக வந்தது? ஆனால் அம்பேத்கர் அவர்கள் தெள்ள தெளிவாகவே சொன்னாங்க இல்லைங்களா, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சமூகத்தில் சமநிலை பெறும் அளவிற்கு அதுவரையிலும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு மற்றும் பல்வேறு அவர் நலத்திட்டங்கள், அவர்களுக்கு உதவிகள் அளிக்கப்பட வேண்டும். அனைத்து மக்களுமே சமூக சமநிலையை அடைந்து விட்டால் அதற்கு பிறகு உங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது இந்த ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் என்கிற அடிப்படையிலும் வளர்ந்துவிட்ட மக்கள் என்கிற அடிப்படையிலும் தேவை இருக்காது. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் என்னென்ன எண்ணிக்கையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் என்கிற அடிப்படையில் தான் அது இருக்கும் என்பதுதான் ஒரு அடிப்படையான ஒன்று. அந்த வகையில் நீங்கள் நம்ம பார்க்கும் பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான அடிப்படையான இந்த கோரிக்கையை முன்வைத்து இந்தியாவிற்கே ஒரு முதன்மை மாநிலமாக திகழ்ந்திருக்க வேண்டியது தமிழ்நாடு. காரணம், இந்த திமுக திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் நடத்தக்கூடிய இந்த ஆட்சி சமூக நீதி ஆட்சி. சமூக நீதி ஆட்சியும் சமூக நீதி திமுகவும் தானே முதன் முதலாக எல்லா மாநிலங்களுக்கும் முன்னோடியாக முதன்மையாக இருந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து யார் யாருக்கு என்னென்ன அளவிற்கு நாம் இடஒதுக்கீடு தருவதோ அல்லது அவர்களுக்கான பலன்களை பிரித்து தருவதோ அவர்களுக்கான பங்கீடுகளை அளிப்பதும் அதிகார பகிர்வுகளை அளிப்பதெல்லாம் அளிக்க வேண்டும் என்கிறது இருக்கு இல்லைங்களா. ஆனால் திமுக அரசு என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லை, இது மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், இந்திய அரசாங்கம் தான் எடுக்க முடியும், மாநில அரசாங்கங்களுக்கு அப்படிப்பட்ட உரிமை அளிக்கப்படவில்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களே பல முறை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் மத்திய அரசாங்கம், குறிப்பாக அந்த சோசியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த குறித்த அமைச்சருக்கு இது தொடர்பாக ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அந்த கேள்வியில் என்ன கேட்டிருந்தார்னா, இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசாங்கம் தான் நடத்தணும்னு சொல்கிறாங்க, மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று சொல்கிறார்கள். அவ்வாறு தமிழ்நாடு அரசு ஏதேனும் மத்திய அரசிடம் கோரிக்கையை வைத்து அது நிராகரிக்கப்பட்டதா என்ற கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுக்கு தெள்ள தெளிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் BL Verma என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவது குறித்து மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு எந்த தகவலும் வரவில்லை என்று எழுத்துப்பூர்வமாகவே பதில் கொடுத்திருக்காங்க. ஆக இது தொடர்பாக அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் இன்று அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதோ இந்திய அரசாங்கம் தான் நடத்த வேண்டும் சொன்னீங்க, அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேறு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வேறு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மாநிலங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று ஏற்கனவே இருந்து பல மாநிலங்கள் எடுத்து வெளியே அறிவித்தே விட்டன. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இது வந்து இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அவர்கள் தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களே என்று இந்திய அரசாங்கமே குறிப்பிட்ட அந்த சோசியல் ஜஸ்டிஸ் மினிஸ்டர் அமைச்சரே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அப்படி எந்த ஒரு கோரிக்கையுமே தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து வரல, அப்படி வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் கூட சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மு.க.ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக தவறான ஒரு பொய்யான தகவலை இதுவரையிலும் கொடுத்திருக்கிறது என்பது அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களுடைய இந்த கேட்டு பெறப்பட்ட பதிலிலிருந்து நமக்கு உணர வைக்கிறது. எதற்காக திமுக அரசு பயப்பட வேண்டும்? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா என்ன ஆயிடும்? அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள், அதே போல் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த கோரிக்கையை முன்வைத்தது, அடுத்ததாக மிகப்பெரிய அளவில் முன்வைத்தது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையை அடுத்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருப்போரூரில் பல்வேறு அமைப்புகளோடு இணைந்து ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், அதே போல பஞ்சமர் நிலங்களை மீட்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மிகப்பெரிய ஒரு பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நடத்தி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஆக தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் மிக வலிமையாக உறுதியாக இந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் நேரடியாகவே நீங்கள் இந்திய அரசுகிட்ட கேட்டு பதிலை பெற்றுவிட்டார். ஆக அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, அப்படியெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேருந்து எந்த கோரிக்கையும் வரல, எங்ககிட்ட எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலை. எனவே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆயிரும்? சமூக நீதி பேசக்கூடிய திமுக யார் யார் என்னென்ன சாதி மக்கள் இருக்கிறார்கள் என்று தெரிந்தால்தானே அவர்களுக்கு உரிய பங்களிப்பை தர முடியும்.
சீமான் அவர்கள் தொடர்ந்து மேடையில் சொல்லிக்கிட்டே இருக்கார், நீங்கள் அள்ளி கொடுக்காதீர்கள், அளந்து கொடுங்கள், எண்ணி கொடுங்கள் அப்படின்றாங்க. யார் யார் என்னென்ன சாதி இருக்காங்க கணக்கெடு, அவர்களுக்கு என்ன அடிப்படையில், எந்த அளவுக்கு மக்கள் தொகை அடிப்படையில், அந்த சாதிய மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கான அந்த பங்களிப்பை கொடுங்கள் அப்படிங்கிறது தான் அவர் மிக முக்கியமாக வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தொடர்ந்து மேடைகள் அதை வலியுறுத்திட்டு இருக்கார். இப்படிப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு புள்ளிக்கு வந்து நின்றிருக்கிறது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான கோரிக்கை. இனியும் திமுக அரசு, குறிப்பாக மு.க.ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திமுக அரசு இதை மறுத்துக்கொண்டு இந்திய அரசாங்கத்தின் மீது பழியை போடுவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலையை தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கிடையில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அழுத்தத்தை தற்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக கொடுத்திருக்கிறது திமுக அரசுக்கு. இவர்கள் ஏன் அச்சப்படுறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா? மிக முக்கியமாக ஒரு புள்ளி விவரம், எடுத்துக்காட்டாக மொழிவழி அடிப்படையிலான ஒரு புள்ளி விவரம் ஏற்கனவே நம்ம காணொலியில் 2-3 முறை இதை சொல்லியிருக்கோம், மீண்டும் நினைவூட்டுகிறோம். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வெளிவந்த தி ஹிந்து நாளிதழில் ஒரு மொழிவழி மக்கள் தொகை கணக்கெடுப்பு குறித்த புள்ளி விவரம் வெளியாகி இருந்தது. இப்போ கூட நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். லிங்குவிஸ்டிக் அட்லஸ் தமிழ்நாடு 2024 அப்படின்னு போட்டிங்கன்னா தி ஹிந்து நாளிதழில் வந்து அந்த செய்தி வரும். அதில் கிட்டத்தட்ட வந்து சுமார் 7.25 கோடி பேர் தமிழ்நாட்டில் அந்த 2011 கணக்கு அதில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 7.25 கோடி பேர் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை என்றால் தனித்தமிழ் பேசக்கூடிய மக்கள் 5 கோடி பேர் இருக்கிறார்கள் என்று அந்த புள்ளி விவரம் சொல்லுது. அதே போல் மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள், குஜராத்திகள், சௌராஷ்டிரிகள் என்று இருக்கக்கூடிய மக்கள் தொகையெல்லாம் அவர்கள் என்னென்ன மொழி பேசுகிறார்களோ அந்த அடிப்படையில் அந்த பட்டியல் போட்டிருக்காங்க. அதில் தனி தெலுங்கு பேசக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தா 9.5 லட்சம் பேர் தான் இருக்காங்க. அதை வந்து 10 லட்சம் தான் இருக்காங்க. 2-3 மொழிகள் பேசக்கூடிய தெலுங்கர்கள் அப்படின்னு மொத்தமாக நீங்கள் கணக்கு பார்த்தாலும் 45 லட்சத்தை தாண்டவில்லை. அப்போது 5 கோடி தமிழர்கள் உள்ள அந்த மாநிலத்தில் 50 லட்சம், 10 விழுக்காடு தான் அந்த தெலுங்கர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகளை நம்ம ஏன் எடுத்துக்கலன்னா, இந்த தெலுங்கர்கள், தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்கள், இவர்கள் அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறார்கள்? கிட்டத்தட்ட 9லிருந்து 13 அமைச்சர்கள் இருப்பதாக ஒரு புள்ளி விவரம். மொத்தமே 32 33 அமைச்சர்கள் தான். இதில் 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், 10 அமைச்சர்கள் இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு வந்து 5 கோடி தமிழர்கள் உள்ள இடத்தில் 50 லட்சம் தெலுங்கர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அதில் 10 அமைச்சர்கள், 13 அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தா 40 எம்எல்ஏக்களுக்கு மேலே இருக்காங்க. அப்போ இந்த மொழிவழி அடிப்படையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு முறையற்றதாக இருக்கிறது. யார் யாருக்கு என்னென்ன வந்து ஒரு பங்களிப்பை தர வேண்டுமோ அந்த அடிப்படையில் இல்லாமல் மிகச்சிறுபான்மையாக இருக்கக்கூடிய 10 விழுக்காடு மட்டுமே இருக்கக்கூடிய மொழி பேசக்கூடிய மக்கள் 90 விழுக்காடு நீங்கள் வந்து அமைச்சரவையிலும் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்பை கொண்டிருந்தால் கிட்டத்தட்ட வந்து 5 கோடி அப்படின்னா 80 விழுக்காட்டுக்கு பக்கமாக 80 விழுக்காட்டு மக்கள் 90 விழுக்காட்டு மக்கள், 80 விழுக்காட்டுன்னே வச்சுக்கோமே, தமிழர்கள், அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் எவ்வளவு, அவர்களுக்கான பங்களிப்பு எவ்வளவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்கிறது. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலுமே இல்லாத ஒன்றாக இருக்கிறது. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா இந்த ஆட்சியாளர்கள், அதே போல இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள், இவர்களுடைய சாதிகள் எல்லாம் எத்தனை இருக்கின்றன என்கிற கணக்கு வந்துடும். அப்படி பார்க்கும் பொழுது எப்படி இந்த மொழிவெளியில் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 விழுக்காடு உள்ளவர்களுக்கு நீங்கள் 90 விழுக்காடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கும், 80 விழுக்காடு உள்ள தமிழர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் 10 விழுக்காடு தான் நீங்கள் வந்து ரெப்ரசன்டேஷனும் என்று இருப்பது வந்து இப்பொழுதே எப்படி எக்ஸ்போஸ் ஆச்சோ, இதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து விட்டாலும் இது எல்லாமே அம்பலப்பட்டு விடும் என்கிற அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தயங்குகின்றன. தாய்க்கழகமான திராவிடர் கழகமான சமூக நீதியினுடைய உச்சம், சமூக நீதியை உலகத்திற்கு கொடுத்ததே ஈவே ராமசாமியாருடைய பெரியார் திடல் தான் என்று சொல்லக்கூடிய திராவிடர் கழகமும் சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துவதாக தெரியவில்லை, எடுத்தே ஆக வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்வதாக தெரியவில்லை. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்துதான் தற்பொழுது இவர்கள் வந்து பங்களிப்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு மக்கள் தொகையில் எத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், எவ்வளோ பேர் வந்து இடம்பெயர்ந்திருப்பார்கள், புலம்பெயர்ந்திருப்பார்கள், புதிதாக எத்தனை பேர் உருவாகி இருப்பார்கள், எந்த விவரமே 30 ஆண்டுகள் எடுக்காமல் சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் எடுக்க மாட்டோம், இப்படியே காலத்தை ஓட்டிவிட்டு போய்விடுவோம் என்று திமுக அரசு சொல்வது அது மிகவும் வேதனையான ஒன்றல்ல. இதுதான் உண்மையிலேயே சமூக அநீதி. இந்த சமூக அநீதியை தட்டி கேட்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியும் முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சியும் தொடர்ந்து அவர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த கேட்டு பெறப்பட்ட இந்த பதிலின் மூலமாக திமுக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க அச்சப்படுகிறது என்கிற உண்மை வெளிப்பட்டிருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
நம்ம TNTV தமிழ் ஊடகம் சேனலை நீங்கள் அப்பப்போ வர அப்டேட்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் விஜய் மகாலட்சுமி. Bye bye.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.